திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. சுடர்பருதி ஒளிப்ப நிலை ஒலிக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. ஒளிர்பருதி ஒளிர்ப்ப நிலை ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிர்ப்ப ஒளிர்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே.